ஹலோ எவ்ரிஒன், நான் mani maaran. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பிள் நம்மளோட பிள்ளையாரை பற்றின ஒரு அற்புதமான, கேட்கவே வந்து ரொம்ப க்ரேஸியாக இருக்கிற ஒரு ஒரு சில விஷயத்தை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, ஒரு திருமணம் பண்ணுறோம், இல்லைனா ஒரு நல்ல காரியம் வந்து ஆரம்பிக்கிறோம், இல்லைனா ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா கன்ஃபார்மாக வந்து ஃபஸ்ட்டு மரியாதை வந்து பிள்ளையாருக்கு தான் வந்து கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. விநாயகருக்கு தான் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து நிறைய தடைகள் வரணும் வரணும்னு வந்து சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, பிள்ளையாருக்கு வந்து கொழுக்கட்டை பிடிக்கணும் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாவே தெரியும். எல்லா எல்லா க விநாயகர் சதுர்த்திலையும் வந்து கொழுக்கட்டை வந்து கன்ஃபார்மாக எல்லார் வீட்லேயும் வந்து பண்ணுவாங்க. ஆனால் அப்படி வைக்கிற படைக்கிற அந்த அந்த கொழுக்கட்டை வந்து எப்பயுமே வந்து ஈவன் நம்பரில் தான் வந்து இருக்கணுமாமா. ஆட் நம்பரில் ஆட் நம்பரில் இருந்தால் வந்து பிள்ளையாருக்கு பிடிக்காதாமா. ஈவன் நம்பர்னா என்னென்னா ஒற்றை படைன்னு சொல்லுவாங்க, இருபத்தி ஒன்று ஐம்பத்தொன்று அந்த மாதிரி. மூணாவது விஷயம் என்னென்னா, விநாயகர் சதுர்த்தி சந்திரன் வந்து சொல்லுவாங்க. அந்த டேயில் வந்து நீங்கள் வந்து மூணை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்தில் வந்து கன்ஃபார்மாக நீங்கள் வந்து சிக்கி சிக்கிக்குவீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சம்மந்தமே இல்லாத பிரச்சனையில் வந்து சிக்கி சிக்கிக்குவீங்க. ஸோ அந்த நாளில் வந்து மூணை வந்து பார்க்குற, அதாவது சந்திரனை வந்து பார்க்குற டைமை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். நாலாவது விஷயம் என்னென்னா, நம்ம கணேச சிலையெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. அதில் வந்து தும்பிக்கை இடப்பக்கமும் இருக்கும், வலப்பக்கமும் இருக்கும். வீட்டில் வந்து வைக்கிற சிலையை வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வலப்பக்கம் இருக்கிற சிலையை வந்து வைக்கக்கூடாதாமா. அப்படி வச்சிங்கன்னா வந்து அது நல்லதில்லைன்னு இல்லதுன்னு இல்லதுன்னு இல்லைன்னு வந்து சொல்கிறாங்க. எப்பயுமே இடப்புறமாக இருக்கிற தும்பிக்கை உள்ள சிலையை தான் வைக்கணும்னு வந்து சொல்கிறாங்க. அஞ்சாவது விஷயம் என்னென்னா, கா நம்ம விநாயகரோட வாகனம் வந்து எலின்னு வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அது சின்னதாக இருந்தாலும் கணேசரோட வெயிட்டை வந்து தாங்கி அதை வந்து சுமந்து போகுது. ஸோ அதை வந்து என்ன என்ன வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுதுன்னா, நம்ம வந்து சின்னவங்களாக இருந்தாலும் நம்மளா நம்மளால் வந்து பெரிய பெரிய விஷயங்களை வந்து சாதிக்க முடியும் அப்படின்றத வந்து அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு வந்து சொல்கிறாங்க. ஆறாவது விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு புது வீடு கட்ட போதும் கட்டும்போதும் சரி, புது வீடு கட்டுறதுக்கு முன்னாடியும் புது வீடு கட்டினதுக்கு அப்புறம் வந்து அரிசியை வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து தானிய பொருள்கள்லாம் வைக்க வைக்கிறதுக்கு முன்னாடி எப்பவுமே வந்து பிள்ளையாருக்கு வந்து ஒரு மரியாதை செலுத்தணும்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு சின்னதாக வந்து ஒரு மஞ்சத்தூளில் வந்து ஒரு பிள்ளையார் மாதிரி செஞ்சு அதை வச்சு நீங்கள் வந்து கும்பிடணும் கும்பிடணும் அதுக்கு அவருக்கு வந்து மரியாதை செஞ்சுட்டு தான் நீங்கள் வந்து மற்ற வேலையெல்லாம் பார்க்கணும்னு பார்க்கணுன்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி வந்து நீங்கள் பார்க்கலனா உங்களோட அந்த வளம்லாம் குறையும், உங்களோட செல்வம்லாம் குறையும்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ சொன்ன எல்லா விஷயத்துக்குமே வந்து சயின்ஸ் ப்ரூஃப் கிடையாது. ஆனால் இது எதை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுதுன்னா, நம்ம மக்களுக்கு வந்து பிள்ளையார் மேலே இருக்கிற அன்பையும் பக்தியும் வந்து வெளிப்படுத்துது. நீங்கள் வந்து எந்த ஒரு நம்பிக்கையை வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கடவுள் பக்தி உள்ளவராக இருந்தால் அவருக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள். நம்ம நான் வந்து வேறு ஏதோ டாப்பிக்கை பற்றி பேசணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், வந்து பேசுவோம். Thanks for வாட்சிங். See you next video.